AkshayaLagnaPathadhi ஜோதிட முறையில் ஒரு ஜாதக ஆய்வு நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஜாதகர் வந்து பார்த்தீங்கன்னா, நான் வீடு கட்டுறதுக்கான யோகம் எனக்கு இருக்கா, என்னால் முடியுமா, எனக்கு அந்த வாய்ப்பு இருக்கா அப்படின்னு நம்மக்கிட்ட கேட்டிருக்காங்க. இப்போ சூரிய பகவான் இவங்க ஜாதகத்தில் எங்கே இருக்காங்கன்னா ஏஎல்பிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்காங்க. ஐந்தாம் இடம் அப்படின்னும் போது இவங்களுடைய சிந்தனை செயல் எல்லாமே வந்து தன்னுடைய குழந்தைகளுக்கான எதிர்கால திட்டம் போடுற அந்த விஷயங்களாக தான் இருக்கும். ஸோ நாலாம் பாவம் இவங்களுக்கு Vrichigam. விருச்சிகத்தினுடைய அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் ஆகிறார். செவ்வாய் பகவான் இவங்களுக்கு லக்னத்திலேயே இருக்கிறதுனால வீடு கட்டுற யோகமும் வாய்ப்பும் இவங்களுக்கு தேடி வந்து அமையும். ஸோ ஆறாம் இடத்துல இருக்கும்போது கண்டிப்பாக இவங்க இந்த வீடுங்கிற ஒரு விஷயத்துக்கு கடன் வாங்கி இவங்க வீடு கட்டுற மாதிரியான அமைப்பு இவங்க ஜாதகத்தில் இருக்குது. எனக்கு இந்த வாய்ப்பு எப்போ வரும், நான் இப்போ ஸ்டார்ட் பண்ணலாமா, இது எப்போ நான் கட்டி முடிப்பேன் அப்படின்னு நம்மக்கிட்ட கேட்டிருந்தாங்க. இந்த மாதிரியான துல்லியமான விஷயங்களை வந்து நம்ம இந்த ALP முறையில் மட்டும்தான் நம்மளால் சொல்ல முடியும். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா,
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ALP ஜோதிடம். இதை படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.
வணக்கம், நான் ALP ஜோதிடர் காயத்ரி சங்கர். AkshayaLagnaPathadhi ஜோதிட முறையில் ஒரு ஜாதக ஆய்வு நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஜாதகர் வந்து பார்த்தீங்கன்னா, நான் வீடு கட்டுறதுக்கான யோகம் எனக்கு இருக்கா, என்னால் முடியுமா, அந்த தருணம் வந்துருச்சா, என்னால் இப்போ நான் இது செய்யக்கூடிய நேரம் நல்லா இருக்கா, எனக்கு அந்த வாய்ப்பு இருக்கா அப்படின்னு நம்மக்கிட்ட கேட்டிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு வந்து வயது இப்போது நாற்பத்தி ஐந்து போ நடக்குது. ஸோ நம்ம AkshayaLagnaPathadhi முறையில் ஜோதிடம் பார்க்குறோம் அப்படின்னாலே இதனுடைய சிறப்பே வந்து பார்த்திங்கன்னா லக்னம் வந்து வளர்ந்து இவங்க வயதுக்கேற்ப இப்போ இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு பிறந்த லக்னம் Mesham. இப்போது இவங்களுக்கு இவ் வயதுக்கு நாற்பது ஐந்துங்கிறதுனால இப்போ இவங்களுடைய லக்னம் வந்து Simmam மாக இருக்குது. ஸோ Simmam ன்னும் போது நம்ம அதிபதி வந்து சூரிய பகவான் எடுத்துப்போம். ஸோ சூரிய பகவான் இவங்க ஜாதகத்தில் எங்கே இருக்காங்கன்னா ஏஎல்பிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்காங்க. ஐந்தாம் இடம் அப்படின்னும் போது இவங்களுடைய சிந்தனை செயல் எல்லாமே வந்து தன்னுடைய குழந்தைகளுக்கான எதிர்கால திட்டம் போடுற அந்த விஷயங்களாக தான் இருக்கும். ஸோ இப்போ எனக்கு வீடு கட்டுற யோகம் இருக்கா அப்படின்னு நம்மக்கிட்ட கேட்டிருக்காங்க. ஸோ வீடு கட்டுறோம் அப்படின்னா நம்ம நாலாம் பாவம் எடுத்துக்கணும். ஸோ நாலாம் பாவம் இவங்களுக்கு Vrichigam. விருச்சிகத்தினுடைய அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் ஆகிறாரு. செவ்வாய் பகவான் இவங்களுக்கு லக்னத்திலேயே இருக்கிறதுனால வீடு கட்டுற யோகமும் வாய்ப்பும் இவங்களுக்கு தேடி வந்து அமையும். அதனால இவங்க அதே போல் நாலு ஒன்பதுக்கு உண்டான ஆதிபத்தியம் ஆகிறாரு செவ்வாய் பகவான். ஸோ செவ்வாய் பகவான் இவங்களுக்கு லக்னத்தில் இருக்கிறதுனால இவங்களுடைய பூர்வீக சொத்து, அதாவது அம்மா வழியோ இல்லை அப்பா வழியோ சார்ந்த பூர்வீக சொத்து வந்து இவங்களுக்கு அதனில் வந்து வீடு கட்டுறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு ALP நட்சத்திர புள்ளி வந்து பார்த்தீங்கன்னா பூரம் மூன்றாம் பாதம் போயிட்டுருக்கு. ஸோ பூரம் மூன்று இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் அதிபதி ஆகிறாரு. ஸோ சுக்கிரன் வந்து இவங்க ஜாதகத்தில் ஏஎல்பிக்கு ஆறாம் இடத்துல இருக்கார். ஸோ ஆறாம் இடத்துல இருக்கும்போது கண்டிப்பாக இவங்க இந்த வீடுங்கிற ஒரு விஷயத்துக்கு கடன் வாங்கி இவங்க வீடு கட்டுற மாதிரியான அமைப்பு இவங்க ஜாதகத்தில் இருக்குது. எனக்கு இந்த வாய்ப்பு எப்போ வரும், நான் இப்போ ஸ்டார்ட் பண்ணலாமா, இது எப்போ நான் கட்டி முடிப்பேன் அப்படின்னு நம்மக்கிட்ட கேட்டிருந்தாங்க. ஸோ அப்போது இவங்களுக்கு வந்து பூரம் மூன்று இப்போ வந்து பார்த்திங்கன்னா நவாம்ச புள்ளி வந்து இவங்களுக்கு எதிர்கால கர்மாவாக இருக்குது. ஸோ இவங்களுக்கு நட்சத்திர புள்ளி மாறும்போது கண்டிப்பாக இவங்களுக்கு நிகழ்காலத்தில் வரும். ஸோ அப்போது பதினெட்டு ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள்ளே இந்த விஷயம் வந்து இவங்களுக்கு கண்டிப்பாக கைகூடும். அதுக்குள்ளே இந்த வீடுன்ற விஷயம் இவங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும், கட்டி முடிப்பாங்க அப்படின்னு நம்ம தீர்க்கமாக சொல்லியிருக்கோம். சரிங்களா? இந்த மாதிரியான துல்லியமான விஷயங்களை வந்து நம்ம இந்த ALP முறையில் மட்டும்தான் நம்மளால் சொல்ல முடியும். காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, லக்னம் நகருது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கண்டுபிடிச்சு அந்த வயதுக்கேற்ப ஒவ்வொரு பத்து வருஷத்துக்கேற்ப நம்மளுடைய லக்னத்தை வந்து மாற்றி அதுக்குண்டான பலனை வந்து நம்ம சிறப்பாக சொல்லும்போது ஒவ்வொருத்தருக்கும் ஏ வாழ்க்கையோட ஈக்குவலாக வந்து பார்த்திங்கன்னா அதை நம்ம ஒப்பிட்டு பார்க்க முடியுது. அது கண்கூடாக வந்து நம்மளுக்கு தெரியுது. நான் என்னுடைய என்னோட லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா நான் என்னோட இந்த ALP ஜேர்னி அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருந்தது. காரணம் என்னென்னா எல்லாமே வந்து சரியாக எனக்கு அமைஞ்சது. ஏன்னா லக்னம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்ட் ரோல் வந்து இங்கே ப்ளே பண்ணிகிட்ருக்கு. ஏன்னா இன்னுமே வந்து நம்ம வந்து பிறந்த லக்னத்தை வச்சு பலன் பார்த்து அதை பலன் சொல்லி அது நிறைய பேருக்கு வந்து தவறாக போய்கிட்டு இருக்கு. ஸோ நம்ம வயதுக்கேற்ப லக்னம் நகருது அப்படிங்கிறத வந்து நம்மளுக்கு நிரூபிச்சிருக்காங்க. நம்ம கண் முன்னாடி நிறைய விஷயங்கள் வந்து தெளிவாக தெரியுது, இதுதான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த முறையை வந்து நீங்களும் கற்றுக்கணும். இந்த ALP வகுப்புக்குள்ளே நீங்களும் உள்ளே வந்து கண்டிப்பாக இது கற்றுக்கிட்டு இதுக்குள்ளே இருக்கிற பலனை நீங்களும் தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் உங்களை சார்ந்தவங்களுக்கு நீங்கள் நல்லது கண்டிப்பாக நடத்தணும். ஸோ உங்களுக்கும் நிறைய மாற்றங்கள் வந்து உருவாகணும் அப்படிங்கிறது எங்களுடைய ஆசை. ஸோ கண்டிப்பாக வந்து இந்த ALP வகுப்புக்குள்ளே நீங்களும் வாங்க, கண்டிப்பாக கற்றுக்கோங்க. ஸோ கற்றுக்கிட்டு இதில் நீங்களும் நலன் பெறணும். ஸோ உங்களுடைய முதல் மாற்றங்கள் இங்கேருந்து ஆரம்பிக்கட்டும் அப்படிங்கிறது எங்களுடைய ஆசை. இந்த ALP லக்ன முறையை கண்டுபிடித்த நம்ம ஐயாவுக்கு நம்மளை நெஞ்சார்ந்த நன்றியை சொல்கிற தருணம் இது. ஸோ இவ்வளோ விஷயங்களை வந்து துல்லியமாக நம்மளால் சொல்ல முடியுது அப்படின்னா இங்கே ALP ஜோதிடத்தில் க கற்றுக்கிட்ட மாணவி நானும் இங்கே வந்து ஒரு இடத்துல உட்காந்துருக்கேன் அப்படின்னா ஐயா தான் காரணம். ஸோ அவருக்கு இந்த நேரத்தில் நன்றி. இதே மாதிரியான நிறைய நல்ல விஷயங்களை வந்து ஜோதிடத்தில் கற்றுக்கிட்டு இந்த ALP முறையில் நம்ம கண்டிப்பாக பயணிக்கணும், நீங்களும் நலன் பெறணும் அப்படிங்கிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.